உங்களுடைய கருத்தை பதிவு செய்யுங்க சுபா.
சார், ஆக்சுவலா இங்க எப்படின்னா சார், நீங்க சொன்னீங்க இல்லையா, தாயாரோ பெற்றோர்களோ இன்று நம்முடைய குழந்தைகளுக்கு ஒரு அரைகுறை ஆடை அணிவிக்கிறாங்கன்னு. முன்பெல்லாம் எப்படி இருந்ததுன்னா, இங்க ஒரு பழக்க வழக்கம், அதாவது குடும்பத்துல சேர்ந்து படுக்கும்போது பெண் குழந்தைகளினுடைய ஆடை விலகினால் அவங்க அம்மா கூப்பிட்டு சொல்லுவாங்க, உன் ட்ரெஸ் கோடு சரியில்லை, அதை கொஞ்சம் சரிப்படுத்திக்கோமா, வீட்டுல அண்ணன் இருக்காங்க, தம்பி இருக்காங்க, அப்பா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. இன்றுமே அது கண்டிப்பா ஒவ்வொரு பெற்றோரும் சொல்றாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். அந்த காம்ப்ரமைசஸை வந்து நம்ம கன்வீனியன்ஸ்க்காக மாத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய மிகப்பெரிய கருத்தாக நான் பதிவு செய்யறேன் சார். இதை தாண்டி இங்க வந்து நிறைய விஷயங்கள், இதை வந்து நான் ரெண்டு விதமா பாக்குறேன். ஒன்று, இன்று வந்து அதை படிக்கும் போது அந்த பெண் குழந்தை வந்து இறந்து போன போது ரெண்டு விஷயம் என்னை பாதிச்சது. அந்த குழந்தையுடன் அவர் படித்த அந்த புத்தகம், அந்த அவள் உபயோகப்படுத்திய பொருட்கள்லாம் வச்சு போனாங்க. அவர்கள் சொல்வது போல அதை மட்டும் அவர்கள் வைத்து எரிக்கவில்லை. அந்த குழந்தையினுடைய எதிர்காலம், அவளுடைய கனவு, அவர் பெற்றோருடைய கனவையும் தான் எரித்தார்கள் இந்த காம கொடூரர்கள். அப்படிதான் நான் இந்த இடத்துல பதிவு பண்றேன். இவங்களுக்கு வயசே கிடையாது. ஏன்னா இவங்க போதைப் பொருள் அப்படிங்கறத வந்து சாலிடாவோ லிக்விடாவோ, அதாவது ஒரு சாராயமாவோ இல்லைன்னா வந்து போதைப் பொருளாவோ, மத்தபடி கஞ்சா அப்படின்னு அந்த மாதிரி பல்வேறு வகைகள்ல எடுத்துக்கிறாங்க. எடுத்த பிறகு அவர் சொல்வது போல ஒரு எப்படி ஒரு மிருகம் தன்னுடைய இரையை நோக்கி அடித்து தன்னுடைய இரையை வந்து எடுத்துக்கொள்கிறதோ அது போல அவனுக்கு மூளை மழுங்கிடுச்சு. எதிர்த்தாப்புல இருக்கிறது பல்லு போன பாட்டியா இல்ல பல்லு விழற குழந்தையா அப்படிங்கறதெல்லாம் முக்கியம் கிடையாது. பல்லு போன பாட்டியா இருந்தாலும் பல்லே முளைக்காத குழந்தையாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒன்றுதான், அவர்களுக்கு அது இறைதான்.
கண்டிப்பா சுபா. சுபா, ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ நாம் அந்த கலாச்சாரங்களை பார்த்து பேசுறது ஒரு பக்கம், இந்த ஒரு மணி நேரத்தில் பேச போகிறோம். இப்போ இந்தியாவை பொறுத்தவரை அண்மை கால செய்திகள் 2021 இதுகாரம் கடந்த 28ஆம் தேதி ஹிந்து ஆங்கில நாளிதழ் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. போன மாதம், இன்னும் 10 நாட்களுக்கு முன்பு, கிட்டத்தட்ட ஒரு 5000 கோடி ரூபாய்க்கு மேல் 300 கிலோங்கிற அளவிற்கு, அதற்கு முன்பு நார்கோட்டிக் ட்ரக்ஸ் அங்கிற அளவில் குஜராத்திலிருந்து இந்தியாவிற்குள் பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் வருகின்றது. இங்கே நான் அரசியல் பேச வேண்டியதில்லை. மத்திய அரசு காரணமா மாநில அரசு காரணமா அரசியலுக்கான தலைப்பு இது அல்ல. அது மாநிலம் முழுவதும் இந்தியா முழுவதும் விநியோகிக்கப்படுகின்றது. லோக்கல்லையும் போதைப் பொருள்கள், போதை கலாச்சாரம், கள்ளச்சாராயம், கஞ்சா அல்லது ஸ்வீட்டில் ஐஸ்கிரீமில் போட்டு கொடுக்கறது, இதெல்லாம் அதிகரித்து வருகின்றது. இப்போ பல இடங்களில் நம்ம நேரடியாக பார்க்கிறோம். இதற்கு யாரை பொறுப்பாக்குவது? அதிகாரத்தில் இருக்கோரை பொறுப்பாக்குவதா, சமூகத்தை பொறுப்பாக்குவதா, இல்லை இப்படித்தான் இருக்கும் உன் குழந்தைய நீ வளர்த்துக்க அப்படின்னு குடும்பத்து தலைவர்களை பொறுப்பாக்குவதா? சுபா, யாரை பொறுப்பாக்குவது?
சார், அரசியல் ரீதியாக இங்கு ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள் வந்தாலும் சமூக ஒழுக்கத்திற்கான ஒரு விழிப்புணர்வு மக்களிடையே கொண்டு சேர்க்க வேண்டியது நம் ஒவ்வொருவரின் கடமை சார். ஒவ்வொருத்தருடைய கடமை. எப்படி பெண் பிள்ளைகளை நம்ம வந்து பார்த்து வளர்க்கிறோமோ அதே போல ஆண் பிள்ளைகளையும் ஒவ்வொரு பெற்றோரும் கவனித்து வளர்க்க வேண்டும்.
அதாவது முன்னெல்லாம் நம்மளுடைய குடும்பத்துல வந்து வயதில் பெரியவர்கள் வந்து வீட்டுல இருக்கிறவங்கள வாமா போமாக்கு அடுத்த வார்த்தை சொல்ல மாட்டாங்க பெண் பிள்ளைகளை. ஆனா இப்போ வந்து சினிமாவோ இல்லைன்னா மற்ற கதை புக்கோ படிச்சுட்டு வாடி போடி அப்படின்னு சொல்றது ஒரு ஸ்டைலா வச்சுக்கிட்டாங்க. அது வந்து வார்த்தைகள்ல ஒரு செல்லமா கூப்பிடுறோம், ஒரு அன்பா கூப்பிடுறோம், அதெல்லாம் அப்பார்ட் ஃப்ரம் that. ஆனா இதனால குழந்தைகளுக்கு கடத்தப்படுற மெசேஜ் என்னன்னா, you can take them granted. அதுதான் குழந்தைகளுக்கு கொடுக்கப்படுகிற மெசேஜ். சோ வீட்டில இருந்தே இந்த ரெஸ்பெக்ட் வந்து தொடங்க வேண்டும் சார். வீட்டுல தன்னுடைய கூட தன்னுடைய அம்மாவை, தன்னுடைய தங்கையை யார் ரெஸ்பெக்டா நினைக்கிறாங்களோ அவங்களதான் வெளியில போய் ஒரு ஃப்ரெண்ட்ஸ இல்லைன்னா சக தோழிய இல்லைன்னா கொலீக இல்லைன்னா மனைவிய ரெஸ்பெக்டா நடத்த முடியும். இந்த கொக்கைன் அப்படிங்கிறது போதைப் பொருள் நீங்க சொல்றது போல 2000 கோடிக்கு மேல அதுல வந்து பண பரிமாற்றம் நடந்திருக்கிறதாக தெரியப்படுகிறது. கடலோர பகுதிகளில் வந்து அதிகமா இருக்கிறதுக்கு ரீசன் என்னன்னா, அது வந்து அண்டை நாடாக்கு வந்து மிக எளிதா கடல் வழி போக்குவரத்து காரணம் அப்படிங்கிறதுனால ஒரு கடல் வழி போக்குவரத்துல ஈஸியா அதை கேரி ஃபார்வர்ட் பண்ண முடியுது. ரெண்டு விஷயத்த நான் இங்க உதாரணமா சொல்றேன் சார். இதை நீங்க கண்டிப்பா அரசியல் சார்ந்து பார்க்க கூடாது. ஒரு ஜஸ்ட் உளவுத்துறையுடைய அவர்கள் வெண்மதி அம்மா அவர்கள் பேசும்போது தமிழகத்துல காவல்துறை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருந்த போது காவல்துறைக்கு எந்த அளவு ஒரு அதிகாரத்தை கொடுத்திருந்தார்கள், அவங்க எவ்வளவு பவர்ஃபுல் அப்படிங்கிறது இங்க இருக்கிற எல்லோருக்குமே தெரியும். ஆனா இப்போ என்ன நடக்குதுன்னா, ஒரு இளைஞர் வந்து நான் பாரா ஒலிம்பிக்ல மிகப்பெரிய ஒரு கப்பு வாங்கியிருக்கேன்னு ஒரு முதலமைச்சரை போய் சந்திக்கிறாரு. மற்றொருவர் தொழிலதிபரா இருக்காரு, படங்களை தயாரிக்கிறாரு, அதை தாண்டி பல்வேறு தொழில் உலகம் முழுவதும் செய்யறேன்னு சொல்றாரு. அவருமே முதலமைச்சர் அதை சார்ந்தவர்களுடன் நெருக்கமாக இருக்கிறார். ஆனால் உளவுத்துறை முதல்வர் போன்ற உயர் பதவியில் இருப்பவர்களை சந்திக்கும் நபர்களின் பின்புலத்தை அறிய வேண்டியது உளவுத்துறையின் அடிப்படை கடமைகளில் ஒன்று. அப்போ இங்க உளவுத்துறை கோட்டை விட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வி மிகப்பெரிய கேள்வியாக இங்கு எழுகிறது. நான் இதை வந்து அரசியல் சார்ந்து சொல்ல, அது எதுவாக இருந்தாலும் ஒருத்தர் குற்றம் செஞ்ச நபர் ஒரு ஃப்ரீயா சமூகத்துல நடமாடுகிறார் என்றால், எங்கேயும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், கண்ணுக்கு தெரியாத வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இல்லைன்னா நம்ம சுத்தி தள்ளி இருக்கிற இடத்துல எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா நாம் இருக்கும் இந்த தமிழ்நாட்டிலேயே, சட்டத்துக்கும் ஒழுங்குக்கும் பெயர் பெற்ற இந்த தமிழ்நாட்டிலேயே இது போன்ற ஒரு செய்கைகள் தற்போது நடைபெறுகிறது என்றால் நாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா 2012ல நிர்பயா ஒரு துவக்கம் சார், வெளிவந்த துவக்கம். இதுக்கு முன்னர் நடந்திருந்தா கூட மக்களுக்கு எல்லோருக்கும் அறிமுகமானது 2012ல நிர்பயா உடையது. சமீபத்துல பாத்தீங்கன்னா கோவையில 11 வயது சிறுமி கால் டாக்ஸி டிரைவரால் அவனுடைய தம்பியும் சேர்த்து கொலை செய்யப்பட்டது மற்றொரு மிகப்பெரிய கொடுமையான ஒரு சம்பவம். அதை தொடர்ந்து இப்போது இந்த Puducherry சிறுமிகள் எங்கு நடந்தாலும், எந்த அரசு ஆண்டாலும், யாராக இருந்தாலும் வன்முறை, பாலியல் வன்புணர்வு, அதுவும் பெண்களை குறிப்பாக, அது வந்து கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டியது. தண்டிப்புனா இங்க எல்லாத்துக்குமே சட்டம் இருக்கும், சட்டம் கடுமையாக்கப்படணும்பாங்க.
சரி
நான் அந்த மாதிரி எல்லாம் சொல்ல வரல. போக்சோ சட்டங்கள் பாயும் போது எத்தகைய குற்றங்களை நிகழ்த்திருப்பின் அது வந்து 40லிருந்து 45 நாட்களுக்குள் விசாரிக்கப்பட்டு தண்டனை வழங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வரணும்.
சரி, அமெண்ட்மெண்ட்.
நீங்க பாலியல் வன்புணர்வுன்னா இதுதான். அதுக்கு 45 நாளைக்குள்ள தண்டனை, அதுவும் கடுமையான மரண தண்டனைக்கு ஈக்குவலா அது இருக்கணும் சார்.
கரெக்ட். மிக ரொம்ப ரொம்ப சரியான அளவு. இது மக்களுடைய உணர்வுகள். சுபா, நீங்க சொல்றது இயற்கையாகவே ஒரு பிரச்சனை வந்த உடனே களத்தில் நாங்கள் பார்க்குறோம், தலையை வெட்டணும், உயிரோடு வெட்டணும்லாம் மக்கள் பேசுகிறாங்க. அது நம்ம நாட்டுக்கு சாத்தியம் இல்லை. ஆனால் 45 நாட்களோ அல்லது குறைந்தபட்சம் ஒரு 100 நாட்களுக்குள், 3 மாதத்திற்குள் தீர்ப்பை வழங்கி தண்டிக்கப்பட வேண்டும்.
இல்ல சார், ஆறின கஞ்சி பழங்கஞ்சி சார்.
சுபாவினுடைய கோரிக்கை
45 நாட்களுக்குள் அந்த தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் sir.
பரவாயில்ல. அப்படியானா இப்படி வச்சிடலாம், 48 நாள் ஒரு மண்டலம்னு வச்சிடலாம் Subha.
Yes sir, okay sir. Sir இன்னும் ஒரே ஒரு சின்ன விஷயம் சார், நான் சமீபத்துல இத
ஒரு மண்டலம், ஒரு டாக்டர் மருத்துவர் சொன்ன மாதிரி 48 நாட்களுக்குள் இந்த பாவிகளை உடனடியாக தண்டிக்கப்பட வேண்டும். சுபாவினுடைய கோரிக்கை அரசுக்கு போய் சேரும்.
சார் ஆக்சுவலா இங்க வந்து பேரண்டிங் அப்படிங்கறதுல நிறைய பேர் குழந்தைகளுக்கு டீனேஜ் இல்ல குழந்தைகளா இருக்கட்டும் அவங்கள கவுன்சிலிங்லாம் கூட்டிட்டு போறாங்க. டெக்னாலஜி வளர்ந்து விட்ட காலத்தில் குழந்தைகளுக்கு எந்த விதமான கவுன்சிலிங்கும் தேவையில்லை சார். பேரண்ட்ஸுக்கு தான் சில கவுன்சிலிங் வந்து இங்க தேவைப்படுது. என்னன்னா எப்படி உங்க குழந்தைங்களை நீங்க ஹேண்டில் பண்றீங்க, ஒவ்வொருவரும் மனதை தொட்டு கேட்க வேண்டும். இன்று நம்முடைய வாழ்க்கை சூழல் மாறிவிட்ட நேரத்தில் 2 பேரும் வேலைக்கு போயாக வேண்டிய கட்டாயம். ஃபேமிலி கூட எப்ப உட்கார்ந்து லாஸ்டா சாப்பிட்டீங்க, சேர்ந்து எப்போது உணவு அருந்தினீர்கள் உங்கள் குழந்தைகளுடன்? உங்கள் குழந்தைகள் உங்களுடன் பேசுவதற்கு நீங்கள் உங்கள் நேரத்தை கண்டிப்பாக ஒதுக்க வேண்டும். உங்க கரியருக்காக என்ன நேரம் ஒதுக்குறீங்களோ உங்க குழந்தைகள் தான் உங்கள் கரியர். சோ உங்க குழந்தைகளுக்கான நேரத்தை ஒவ்வொரு தாயும் தந்தையும் ஒதுக்க வேண்டும். ரெண்டாவது சார், குழந்தைகள் வந்து ஏதாவது ஒரு விஷயம் தன்னுடைய பேரண்ட்ஸ் கிட்ட சொல்ல தயங்கினாங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு சொல்லி தரணும். நீ எல்லா விஷயத்தையும் என் கூட டிஸ்கஸ் பண்ணுப்பா, ஆனா நீ என்கிட்ட ஏதாவது விஷயம் டிஸ்கஸ் பண்ண முடியல அப்படின்னா அந்த இடத்துல நீ ஏதோ தவறு செய்யறன்னு அர்த்தம். அதனால நீயே ஒரு தடவை ரெண்டு தடவை யோசனை பண்ணி பாரு நீ என்ன செய்யற அப்படிங்கறத. எப்போதுமே கண்காணிப்பு பார்த்து கொண்டிருக்கும் பேரண்டாக இல்லாமல் கூட உட்கார்ந்து அரவணைத்து போகின்ற ஒரு ஃப்ரெண்டாக நம்ம ஒரு சஜஷனை கொடுக்கணும்.
சரி
அட்வைஸை கொடுக்க கூடாது. அட்வைஸை ஏத்துக்க மாட்டாங்க இந்த காலத்து குழந்தைங்க. ஒரு சஜஷன்ஸை தான் நீங்க கொடுக்கணும். அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி சார். அப்புறம் எல்லா இடத்துலயும் ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸ் பிரம்மாண்டமாக கோலாகலமாக தெருவில் இறங்கி ஆடுகிறோம்.
சரி
அது வந்து பெரியவங்கல இருந்து சிறியவங்க வரை எல்லோருமே சந்தோஷமா செய்யறோம்.
சரி
அதை இன்னும் கொஞ்சம் நாகரிகமாக செய்தால் நன்றாக இருக்கும் சார்.
சரி சுபா, நீங்களும் ஒரு வேல்யூபிளான கருத்தை வச்சிருக்கீங்க.